குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக சிவசேனா ஷிண்டே பிரிவு, தேசியவாத காங்கிரஸ் அஜித் பிரிவு கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. பாஜக தலைமையிலான கூட்டணி இருநூற்று இருபது இடங்களுக்கு மேல் முன்னிலை பெற்றுள்ளது. பாஜ கூட்டணி ஆட்சியை தக்க வைக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. புதிய முதல்வர் யார் என்பது பற்றி ஆலோசிக்கப்படுகிறது. பாஜக அதிக இடங்களில் வென்றுள்ளதால் தேவேந்திர பட்னாவிஸை முதல்வராக்க வேண்டும் என்ற குரல்கள் மாநில பாஜகவில் வலுத்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பட்னாவிசுடன் போனில் பேசினார். கூட்டணி கட்சித் தலைவர்கள் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் துணை முதல்வர் அஜித் பவாருடன் அமித் ஷா போனில் ஆலோசனை நடத்தினார்.